Pakistan Afghanistan பார்டர்ல தாலிபான்கள் மற்றும் தாலிபான்களுடைய கிளை படைகள் அங்க இருக்கக்கூடிய இடங்களை சுற்றி வளைக்க தொடங்கிட்டாங்க. இதனால பாகிஸ்தானுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. கடந்த இரண்டு நாட்களாகவே தாலிபான் படைகள் pakistan எல்லையில அதிக அளவுல குவிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் கைபர் பக்துன்வாவோட பைஜூர் மாவட்டத்தில் இருக்கிற சலர்சாய் பகுதியில் இருக்கக்கூடிய pakistan ராணுவ தளத்தை தாலிபான்கள் கைப்பற்றியிருக்காங்க. டிடிபி எனப்படும் தெஹ்ரீ இ தாலிபான் pakistan படையினர் பாகிஸ்தானோட ராணுவ தளத்தை கைப்பற்றியிருக்காங்க. டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு காலையில பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தை டிடிபி கைப்பற்றி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த பகுதியில pakistan பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தாலிபான் படையினர் களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதல்ல தாலிபான்கள் வெற்றி பெற்றிருக்கிறதாகவும் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. எல்லை பிரச்சினை காரணமா pakistan ராணுவம் மற்றும் ஆப்கானிஸ்தானோட தாலிபான் வீரர்களுக்கு இடையே கடுமையான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. pakistan ராணுவ தாக்குதல்ல ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. தாலிபான் வீரர்களுடைய தாக்குதல்ல பத்தொன்பது pakistan வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட்ல ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் வெளியேறினாங்க. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டுல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தாலிபான்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி உள்ளனர். தாலிபான்களுடைய மூத்த தலைவர் முகமது ஹசன் அஹூந்த் புதிய பிரதமரா பதவியேற்று ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தான்ல முகாமிட்டிருந்த போது தாலிபான் மூத்த தலைவர்களுக்கு pakistan தான் அடைக்கலம் கொடுத்தது. பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ உளவு அமைப்போடைய ஆதரவோட தான் அமெரிக்க படைகளுக்கு எதிராகவே தாலிபான்கள் போரிட்டு வந்தாங்க. ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் அரசு பதவி ஏற்றதுமே அப்போதைய pakistan பிரதமர் இம்ரான்கான் முதல் நபராக போயிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாரு. அடிமைத்தனத்தோட சங்கிலிய தாலிபான்கள் உடை தெரிந்திருக்காங்க அப்படின்னு கூட புகழாரம் சூட்டிட்டு வந்தாரு. ஆனாவே கடந்த சில ஆண்டுகளாகவே afghanistan பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது பூதாகரமா வெடிச்சிருக்கு. இதன் காரணமா எல்லை பகுதிகளில் இரண்டு நாடுகளுடைய ராணுவ வீரர்களுக்கும் இடையே கடுமையான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. எல்லை பகுதியில தீவிரவாதிகள் பதுங்கி இருக்கிறதா குற்றம் சாட்டி வந்த pakistan ராணுவம் கடந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு அந்த தேதிகள்ல ஆப்கானிஸ்தானோட பக்டிகா மாகாண பகுதிகளில் ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தினாங்க. அதுலதான் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்து போனாங்க. இதற்கு பதிலடியா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தாலிபான் வீரர்கள் pakistan ராணுவத்தை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. அப்போது pakistan எல்லைக்குள்ள அத்துமீறி நுழைந்த தாலிபான்கள் அங்கு அமைக்கப்பட்டிருந்த ராணுவ நிலைகளை தீ வைத்து எரித்தனர். சுமார் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட pakistan வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஏராளமான pakistan வீரர்கள் படுகாயமடைந்தனர். தற்போது இரண்டு நாட்டு எல்லை பகுதிகளான கோஸ்காரி, மதா சன்ஹர், கோட்ரகா, தாரிமெங்கல் உள்ளிட்ட இடங்கள்ல pakistan ராணுவம் மற்றும் தாலிபான் வீரர்களுக்கு இடையே கடுமையான சண்டை நடந்து வருவதா தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில தான் தாலிபான்கள் pakistan ராணுவ தளத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய வீடியோ சமூக வலைதளத்துல வைரலாகிட்டு இருக்கு.
இந்த இராணுவ தளம் சிறிது காலத்திற்கு முன்பு காலி செய்யப்பட்டதாகவும் அங்கு இராணுவ வீரர்கள் யாரும் நிலைநிறுத்தப்படவில்லை அப்படின்னுட்டும் pakistan தற்போது சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்கு pakistan இராணுவ வீரர்கள் தாலிபான்களிடம் சரணடைந்த வீடியோக்களும் கூட இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தாலிபான்களுடைய இந்த வெற்றி காரணமா afghanistan எல்லையில இருக்கக்கூடிய பல்வேறு இராணுவ தளங்களையும் பார்த்தீங்கன்னா pakistan காலி செய்து வருவதாகவும் கூறப்படுது. Afghanistanல இருக்கிற டிடிபி தெஹ்ரீ இ Taliban Pakistan அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் Pakistanல Taliban ஆட்சியை நிறுவ வேண்டும், தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிவது தான் அந்த அமைப்புடைய குறிக்கோளே. அதற்காக pakistan இராணுவத்தை நேரடியாக தாக்கி அரசியல்வாதிகளை கொன்று Pakistanஐ சீர்குலைக்கக்கூடிய பணியை இந்த டிடிபி அமைப்பு தொடர்ந்து செய்து வருது. Pakistanல Taliban ஆட்சியை கொண்டு வந்து இரண்டு நாடுகளையும் ஒன்றாக மாற்றுவது தான் இந்த அமைப்புடைய முக்கிய நோக்கமே. Pakistanலயும் கூட தெஹ்ரீ Taliban Pakistan அமைப்பு தாக்குதல்களை நடத்துவதா அவ்வப்போது புகார்கள் வைக்கப்பட்டு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் தெஹ்ரீ Taliban Pakistan அமைப்பு மீது pakistan நாடு தாக்குதல் நடத்தி உள்ளது. Afghanistanல இருக்கக்கூடிய அவங்களுக்கு சொந்தமான தளவாடங்கள்ல திடீர்னு pakistan வந்து தாக்குதலை நடத்தினாங்க. அவங்களும் pakistan மீது தாக்குதலை திருப்பி நடத்தினாங்க. இந்த நிலையில தான் தாலிபான்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு afghanistan அரசு கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு.